Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா,
ரொம்பவே ஈஸியாக வெள்ளை சீடை, திருநெல்வேலி ஸ்பெஷல் தேங்காய் சீடை.
பொதுவாக பொடி சீடையில் தேங்காய் போட்டு பண்ணுறது உண்டு. இப்போது திருநெல்வேலி சைட்லலாம் தனியாக தேங்காய் சீடை என்ன பண்ணுவாள், அந்த தேங்காய் சீடை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சைஸ் பெருசு பெருசாக இருந்தாலும் கர கரன்னு இருக்கும். முக்கியமாக வெடிக்கவே செய்யாது. இது ரெண்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டோர் பாட் ஃப்ளாரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெள்ளைச்சீடை பண்ணுறதுக்கு இது ஸ்டோர் பாட் ஃப்ளார் தான். ஒரு டம்ளர் அரிசி மாவு. இதை வெத்து வாணலியில் கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வேண்டாம், அதே சமயம் கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுத்து, மாவு வறுக்கிற வாசனையும் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெள்ளைச்சீடைக்கு வெல்லம் இந்த டம்ளரில் வழிய வழியாக ஒரு டம்ளர் மாவு எடுத்தேன். 3/4 டம்ளர் வெல்லம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைய விட்டுக்கிறேன். இது பாகு பதமெல்லாம் வர வேண்டாம், கரைஞ்சி பச்சை வாசனை போக கொதிக்கணும். அந்த மாதிரி கொதிக்கட்டும். இது நல்ல வெல்லம் தான், குப்பையெல்லாம் இல்லை. அப்படி டஸ்டெல்லாம் இருந்ததுன்னா வடிகட்டி திருப்பி கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்ல வெல்லங்கிறதுனால நான் அப்படியே கொதிக்க விட்டுக்கிறேன். வெல்லம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதில் 1 டீஸ்பூன் அளவு வறுத்து பொடிச்சு சலிச்ச உளுத்தம்பொடி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் கருப்பு எள்ளு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் பச்சை வாசனை போக கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கலந்து வச்சுருக்கிற மாவில் இந்த வெள்ளை கரைசலை விட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சூடாக இருக்கும், அதனால் கையால் கலக்க முடியாது. இது கூடவே 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். சுடுறது, அதனால் ஸ்பூனாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு ஒன்று போல் சேர்ந்துருது. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். சுட சுட இப்போ இதை உருட்ட முடியாது, கொஞ்சம் ஆறட்டும், மூடி வச்சிடலாம்.
தேங்காய் சீடைக்கு மாவு பிசைஞ்சு தேங்காய் சீடை பண்ணுற வரைக்கும் இந்த வெள்ளை சீடை மாவு ஊறட்டும்.
தேங்காய் சீடைக்கு வறுக்காத மாவு பச்சை மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு 2 டம்ளர் மாவு சேர்த்துக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பொடி, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் வெண்ணெய். இது இந்த மாவு அளந்த அரை டம்ளரில் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதத்துலேயே சேர்த்து சேர்த்து அழுத்தி பிசையணும். கடைசியில் தேவைப்படும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது நல்லாவே ட்ரையாக இருக்கிற கடை மாவில் செய்கிறேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் பிசையணும். இப்போ நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா பிசைஞ்சு பார்க்கலாம். இப்போ இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட விட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கெட்டியான மாவாக பிசைஞ்சாச்சு. தேங்காய் சீடைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி தான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ பிள்ளையார் பிடிச்சிரும். இதை கொஞ்சம் சைஸ் பெருசாகவே உருட்டிக்கலாம். நல்ல குண்டு குண்டுன்னு தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சைஸுக்கு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன்.
ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும்
இந்த சீடையை இதில் ட்ராப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நடுவாக இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு சீடை போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். அப்போ தான் அது நல்லா உள்ளே வேகும். வேகட்டும். பேலன்ஸ் மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வேக விட்டாச்சு. ஜோராக பொதியெல்லாம் அடங்கிருக்கு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெடித்து வெடிச்சிருந்ததுன்னா தான் சீடை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போது இதை எண்ணெயை வடிச்சிட்டு வாரிடலாம். நல்லா ஜோராக சவுண்டு கேட்குறதா, வெந்திருக்கு நல்லா. இப்போ நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் குண்டு குண்டு தேங்காய் சீடை ஸ்டோர் பாட் ஃப்ளவர்லேயே ரெடி பண்ணியாச்சு. அடுத்த இடு போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை நல்லா காய வச்சுட்டு திருப்பி இதை போட்டுடலாம். போட்டு 2 செகண்ட்ஸ் கழித்து இந்த மாதிரி திருப்பி விடணும். இப்போ வெள்ளை சீடைக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, இதை உருட்டிக்கலாம். பாருங்க, சூடு நல்லா ஆறியாச்சு. அந்த சின்ன சின்ன, ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சீடையாக உருட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சைஸுக்கு உருட்டின்னு இருக்கேன். இதே மாதிரியே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை சீடை உருட்டி வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த வெள்ளைச்சீடையை நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாலு நாளாக போட்டு தான் அதை வேக விட்டு எடுக்கணும். போட்டதும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த வெள்ளைச்சீடை வெந்துட்டுருக்கு. மாதிரி லேசாக அப்படி திருப்பி திருப்பி விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சே தான் வேக விடணும்.
பாருங்க, தெரியறதா? இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பு வருது. இப்போ தான் எண்ணெய் உள்ளே போயிண்டு உள்ளே உள்ளதெல்லாம் வேகும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம வெள்ளை சீடை ரெடி. சாஃப்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆற ஆற நல்ல கிறிஸ்பாகிடும். இப்போ பேலன்ஸ் வெள்ளை சீடையும் இந்த மாதிரி போட்டுடலாம். அடுத்த இடம் வெந்தாச்சு, எடுத்துடலாம். நல்ல ஜோராக வெடித்து வெடிச்சுன்னு வந்துருக்கு பாருங்க. வெள்ளை சீடை இந்த மாதிரி வெடித்து வெடித்து தான் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சூடு ஆறின இந்த சீடையை போட்டு காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஜோராக சவுண்டு கேட்குறதுன்னு. சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஆற ஆற நல்லா கரகரன்னு ஆகிடும். போடுறேன் பாருங்க. சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் ஆறும்போது நல்லா கிறிஸ்பாகும். முதல்லையே கிறிஸ்பாக எடுத்தால் அப்புறம் ரொம்ப கல்லாகிடும். அதனால் வெள்ளை சீடையை இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பதம் இருக்கும்போதே எடுத்துடணும். நம்ம திருநெல்வேலி தேங்காய் சீடை, வெள்ளை சீடை ரெண்டுமே ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டோர் பாட் ஃப்ளவர்லேயே பண்ணிடலாம். வியூவர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நல்ல கரகரன்னு இருக்கும், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.